தமிழக காவல்துறை வந்து ஒரு யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்களை வீட்டில் போய் கதவை உடைச்சு கைது பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கர் பேசுறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை. அவர் நிறைய வாட்டி நம்மளை திட்டி தாக்கி பேசியிருக்காரு, நம்மளை வாட்டி புகழ்ந்து பேசியிருக்காரு. அது வல்ல இங்க விஷயம். ஊடக சுதந்திரம், தனி மனித சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இருக்கு. போன அதிமுக ஆட்சியில புதிய தலைமுறை மற்றும் பல சேனல் பிளாக் பண்ணப்ப இவர் சேஃப்டி அண்ட் மீடியான்னு ஹேஷ்டாக் போட்டு பண்ணாரு. இப்ப எப்படி இவரு ஒரு பேச்சு சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படுறார்? எனக்கு உண்மையிலுமே டவுட்டா இருக்கு. இந்த மாதிரி கைதுகள் வந்து சிஎம் சாருக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் நடக்குதா, தெரியாம நடக்குதானே தெரியல. நீங்க இவ்வளவு நீங்க திமுக பாசிச பாஜக பிஜேபின்னு சொல்றீங்களே, உங்களுக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? சுத்தமா வித்தியாசமே கிடையாது. உண்மையாலுமே இங்க நடக்கிறது பாசிச திமுக ஆட்சி தான். ஒரு
நியோமேட்டின் ஹேர் குரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.